அருமை சாக்கியர்களே, சிராமணர்களே, சாக்கிய ராஜகுல புத்திரர்களே, புத்திரிகளே, நாம் சாக்கிய இனத்திலே இருக்கின்ற பல்வேறு குலங்களில் இருக்கின்ற பெரியோர்கள் மத்தியிலே கொண்டன் என்கின்ற பெயர் மிகவும் இயல்பாக அதிகமாக பயன்படுத்தப்படுகின்ற, பிள்ளைகளுக்கு வைக்கப்படுகின்ற, சூட்டப்படுகின்ற ஒரு பெயராக இருக்கிறது. கொண்டன் என்ற வார்த்தை சாக்கியனத்தார்களாகிய நம் மத்தியிலே இவ்வளவு முக்கியத்துவம் பெற்ற ஒரு வார்த்தையாக, சிறப்புக்குரிய வார்த்தையாக போற்றி நினைவேந்தி ஒவ்வொரு தலைமுறையும் கொண்டன் என்கின்ற பெயரை முதன்மைப்படுத்தி கொண்டாடுவதற்கான காரணம் என்ன என்கின்றதை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி தெரிந்து கொள்கின்ற பொழுது நாம் உள்ளத்திலே நிச்சயம் மகிழ்ச்சியும் வியப்பும் ஏற்படும். அந்த வரலாறு இதுதான். சர்வக்ஞா என்று சொல்லப்படுகின்ற சகல சகல விஷயங்களையும் சகல ஞானங்களையும் உற்பத்தி செய்பவராக, அறிந்தவராக, அளந்தவராக இருக்கின்ற எல்லையற்ற அறிவின் பரிபூரணராக இருக்கின்ற எல்லாவற்றையும் அளப்பவரும் யாதொன்றாலும் அளக்கப்பட முடியாதவராகவும் இருக்கின்ற மிகவும் உயர்ந்தவரும் சர்வ சிரேஷ்டர் என்பதனாலேயே மகா சிராமணரும் ஆகிய மகா சாக்கியராகிய புத்த ஞாயிறு ததாகத பெருமகனார் இந்த உலகின் அறியாமைக்கான விடுதலை என்ன என்று அறிவதன் பொருட்டு உயிர்கள் ஜராமரண வியாதி அவஸ்தைகளிலே படுகின்ற துன்பங்களிலிருந்து அவர்களை மீட்டெடுக்கும் பொருட்டு ஒரு மார்க்கத்தை கண்டறிவதற்காக நள்ளிரவிலே நல்மனையாட்டி பேரழகி பெருங்கற்பினல் யசோதரை என்னும் காதலியையும் தங்கத்தையே பாலார்க்கம் என்று சொல்லப்படுகின்ற இளம் சூரியனை போன்ற தங்கத்தையே உருக்கி வார்த்தெடுத்தார் போல இளம் சூரியனை போன்ற அழகு கொளிக்கும் அற்புதமான அந்த ராகுல சிறுவனை விட்டு சகல இன்பங்களையும் தருகின்ற சகல அதிகாரங்களையும் கொண்ட கோட்டையாக பெரும் எழில் மாடங்களுக்கும் கூடங்களுக்கும் உபவனங்களுக்கும் ஒப்பற்ற நந்தவனங்களுக்கும் ஐஸ்வர்யங்களுக்கும் ஐடியூரியங்களுக்கும் பொக்கிஷமாக இருக்கின்ற கருவூலமாக இருக்கின்ற கபிலையம் மதியின் கப் கபிலையம் பதியின் ஒரு பெருமணி, ஒரு நவரத்தினக்கல், ஒரு மாணிக்கம் என்று சொல்லப்படுகின்ற ஒப்புயர்வற்ற தமது அரண்மனையை விட்டு கபிலை ராஜ்யம் என்கின்ற அந்த நகரங்களிலேயே நகரேசு கபிலா நதி நகர் என்று சொல்லப்படுகின்ற அந்த நகரத்தை விட்டு அன்பும் காதலும் பண்பும் பாசமும் காட்டுகின்ற சாக்கிய ராஜகுலத்தின் நம் மக்களையெல்லாம் விட்டு அன்பும் பாசமும் கொண்ட சுத்தோதன மகாராஜரை விட்டு என்று சுகங்களின் the ecology of happiness, the cosmology of happiness என்கின்ற எல்லா நற்சுகங்களையும் தருகின்ற அவ்வளவு பெரிய அந்த சுகங்களின் கோட்டைகளை ராஜ்யத்தை விட்டு புத்த ஞாயிறு வெளிப்போந்து நைராஞ்சனா என்கின்ற நதியிலே நீராடி போதி மரத்தினடியில் போதிமண்டா என்கின்ற ஒரு சிலாசனத்தின் மீது அமர்ந்து உலக ரகசியங்களெல்லாம் முத்தாமாகவே முற்றுணர்ந்து சர்வஜனாக எழுந்த பொழுது சுவாமிக்கு தான் சுயமாகவே உற்ற இந்த பெருஞானத்தை இந்த பேரொளியினுடைய சூட்சுமத்தை, ரகசியத்தை சொன்னால் இங்கு இருக்கிறவர்களுக்கு புரியுமா என்ற ஒரு சந்தேகம் எழுந்தது. நீங்கள் சற்று கவனிக்க வேண்டும். நீங்கள் உங்கள் அனுபவத்திலேயே உங்கள் மனதில் ஏற்படுகின்ற ஒரு உணர்வுதான், ஒரு எண்ணம்தான் இது என்பதை நீங்கள் ஆகவே அனுபவித்திருக்கின்றீர்கள். எடுத்துக்காட்டாக, எதையாவது ஒன்றை நீங்கள் புதிதாக தெரிந்து கொண்டாலோ செய்ய முயற்சித்தாலோ அதை செய்யும் பொழுதும் அதை மற்றவர்கள் சொல்ல முனையும் பொழுதும் நீங்கள் படுகின்ற சந்தேகம் என்ன? நான் கண்டுபிடிச்சிருக்கின்ற இதை என் நண்பர்கள் ஏற்றுக்கொள்வார்களா, புரிந்து கொள்வார்களா என்கின்ற சந்தேகம்தான். ஆக புத்த ஞாயிறு தான் கண்டறிந்த, தான் உற்ற பேரறிவை, வாழ்வியல் ரகசியங்கள் பற்றி அவர் கண்டறிந்த பேரறிவை மக்களுக்கு சொன்னால் புரியுமா என்கின்ற சந்தேகமுடையவராக இருந்தார். இருந்தாலும் தமக்கு அறிமுகமாகியிருந்த, தனக்கு முன்னே சில பாடங்களை சொல்லிக் கொடுத்தவராக இருந்த உத்தக்க ராமபுத்தா மற்றும் அலார கலாமா என்கின்ற முன்னாள் ஆசிரியர்களுக்கு சென்று தான் கண்டறிந்த இந்த பேருண்மைகளை சொன்னால் ஒருவேளை அவர்கள் புரிந்து கொள்வார்களோ என்று எண்ணினார். இதுவும் நம்முடைய வாழ்விலேயே நமக்கு ஏற்படுகின்ற ஒரு இயல்பான அனுபவம்தான். நாம் புதிதாக ஒன்றை கண்டுபிடித்திருக்கிறோம், ஃபிசிக்ஸு, பயாலஜி அல்லது கெமிஸ்ட்ரி என்கின்ற ஏதாவது ஒரு துறைகள் என்று வைத்துக்கொள்வோமே. என்ன நினைப்போம்? நாம் கண்டுபிடித்திருக்கின்ற இதை நம்முடைய நண்பர்கள், நம்மை சார்ந்தவர்கள் புரிந்து கொள்வார்கள் என்ற சந்தேகம் வந்தால், ஓகே, நமக்கு முன்பு பிஹெச்டி கைடாக இருந்தவர், நமக்கு முன்பு சொல்லிக் கொடுத்தவர், நமக்கு பாடம் எடுத்தவர் ஆகிய அவரிடம் போய் சொன்னால் அவர் புரிந்து கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்று நாம் இயல்பாக நம்புவோம். அவ்வாறே தான் புத்த ஞாயிறுவும் அவரவர் அறிவின்படி அந்த காலகட்டத்தில் புத்த ஞாயிறு அவர்களுக்கு தங்கள் கருத்துக்களை, கோட்பாடுகளை போதித்த உத்தக்க ராமபுத்தா என்பவருக்கும் அலார கலாமா என்பவருக்கும் சென்று சொன்னால் அவர்கள் இந்த சத்தியங்களை புரிந்து கொள்வார்களோ என்று சுவாமி யோசித்து அவர்களை தேடிச் சென்றார்.
ஆனால் அவர்கள் இயற்கை எய்தியிருந்தார்கள். அவர்கள் காலம் முடிந்திருந்திருக்கிறது. எனவே சரி, தன்னோடு சேர்ந்து ஞானம் பெறுவதற்கான முறைகளிலே முயற்சி செய்தவர்கள் யாராக இருக்கிறார்களா? இருந்தார்களே அந்த ஐவர், பஞ்சவக்கிய என்று சொல்லப்படுகின்ற அந்த ஐவர், அவர்களையாவது சென்று கண்டு அவர்களுக்கு தானுற்ற ஞானத்தை சொன்னால் புரிந்து கொள்வார்களே என்று சுவாமி கருதினார். இதுவும் ஓர் இயல்பே, நமக்கும் ஏற்படுகின்ற ஒரு இயல்பே, இயல்பான ஒரு அனுபவமே. நமது கிளாஸ்மேட்ஸு, பேட்ச்மேட்ஸ் என்று, வகுப்பு தோழர்கள் தோழிகள் என்று அவர்களிடம் சென்று சென்று சொன்னால் புரிந்து கொள்வார்கள் என்று நாம் எண்ணுவது இயல்பு. அவ்வாறு சுவாமி சென்று அந்த ஐவர், அந்த பஞ்சவர்க்கிய பிக்குகளை சென்று, சிராமணர்களை சென்று பார்க்கின்ற பொழுது அவர்கள் முதலில் இவரை மதிக்காமல் இருந்தார்கள். ஆனால் சுவாமி வர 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 அவர்களுக்குள்ளாரே மதிப்பும் மரியாதையும் பெருகி அவருக்கு இருப்பதற்கான இருக்கை ஒருவர் செய்தார், மணலை குவித்து குவித்து. இன்னொருவர் சுவாமியினுடைய பொருள்களை வாங்கி வைத்தார், அவருக்கு ஆசுவாசப்படுத்தினார். இவ்வாறாக அந்த ஐவரும் உட்கார்ந்து அவருக்கு தேவையான மரியாதைகளை செய்து, நீ இவ்வளவு பிரகாசமாக இருப்பதற்கு காரணம் என்னவோ கோதமா என்று கேட்டார்கள். நீ என்ன ரகசியத்தை கண்டு கொண்டு விட்டதனால் இப்படி உன் உடல், உன் முகம் இப்படி பிரகாசிக்கின்றது? உன் கண்களிலே இப்படிப்பட்ட ஒரு முன் எப்பொழுதும் கண்டிராத ஒரு அற்புதமான ஒளியை நாங்கள் காண்கின்றோம். உன் நடத்தையிலே, நீ அமர்கின்ற விதத்திலே, உன்னுடைய முழு தோற்றத்திலேயே ஒரு கம்பீரம், ஒரு தன்னம்பிக்கை, எதையோ சாதித்துவிட்ட ஒரு பூரிப்பு, ஒரு ஒளி உன்னிலே வீசுகிறதே. கௌதமா, நீ என்ன ரகசியங்களை கண்டு கொண்டதனால் இவ்வளவு இவ்வளவு பிரகாசமாக இருக்கிறாய், இவ்வளவு ஒளி பொருந்தியவனாய் இருக்கிறாய் என்பதை எங்களுக்கு நீ சொல்ல முடியுமா என்று அவர்கள் பணிவோடு கேட்டார்கள். அதற்கு பஞ்சவக்கியராகிய அந்த ஐவருக்கு புத்த ஞாயிறு தான் கண்ட உண்மைகளை தம்மச்சக்க பரிவர்த்தன சுத்தா என்கின்ற அந்த சூத்திரம் மூலமாக தம்மச்சக்கரம் ஆகிய தமது நீதி அந்த சக்கரத்தை உருட்டுகின்ற ஒரு அந்த போதனையை ஸ்தாபிக்கின்ற, பிராரம்பிக்கின்ற, தொடங்கி வைக்கின்ற, இந்த உலகிலே நீதியை தொடங்கி நீதியை நீதியை நிலைநாட்டுகின்ற தர்மத்தை நிலைநிறுத்துகின்ற தர்மத்தை போதித்து அதை தொடங்கி வைக்கின்றார். சுவாமி அவ்வாறு தான் கண்ட சத்தியங்களை, ஞான தரிசனங்களை, சுயமாகவே தான் கண்ட ஞானத்தை, தான் உற்ற ஞானத்தை அவர்களுக்கு போதித்த அந்த சுத்தம்தான் சூத்திரம்தான் தம்மச்சக்க பரிவர்த்தன சூத்தா என்று சொல்லப்படும். தம்ம சக்கரத்தை உருட்டி நடைமுறைப்படுத்திய அமலுக்கு கொண்டு வந்த சூத்தம் என்று சொல்லப்படுகிறது. இது பாலியிலே மிக சிறப்பாக குறிக்கப்பட்டிருக்கிறது. அந்த தம்மச்சக்கர பரிவர்த்தனாவிலிருந்து ஒரு வரியை நான் உங்களுக்கு பாடி காட்டுவேனாக. ஏகம் சமயம் பகவா பாரணாசியம் விஹாரதி இசிபதானே மிகதாயே தத்தரகோ பகவா பஞ்சவக்கீய பிக்கு ஆமந்தேசி துவாமே பிக்காவே அந்த பப்பஜித்தேனா சேவித்தபா கதமே துவே யோச்சா அயம் காமேசு காமசுகலிகனுயோகோ ஹினோகமோ பொத்து ஜானிகோ அனரியோ அனத்த சம்ஹிதோ யோச்சா அயம் அத்த கிளமத்தனுயோகோ துக்கோ அனரிய அனத்த சகித்தோ ஏதே கோ பிக்காவே உபோ அந்தே அனுபகம்மா மஜ்ஜிம பதிபாதா ததாகதேன அபிசம்புத்தா சக்ஷுகரணி ஞானகரணி உபசமயா அபிஜாயா சம்போதாயா நிபானாயா சம்பத்ததி என்று தொடங்கும் அந்த தம்மச்சக்கர பரிவர்த்தன சுத்தத்திலே சுவாமியானவர் உலகின் துக்கங்களுக்கு துக்கம் தோன்றுவது, துக்கம் தோன்றுவதற்கான காரணங்கள், துக்க நிவாரண மார்க்கங்கள், துக்க நிவாரணத்தினால் ஏற்படுகின்ற இன்பங்கள் ஆகியவற்றை பற்றியெல்லாம் தம்முடைய போதனைகளின் ஆதார சுருதியாகிய அந்த முதல் பெரும் தத்துவத்தை, தான் கண்ட ஞானத்தை அவர்களுக்கு போதித்தார்.
நீங்கள் எல்லாவற்றையும் சொன்னால் எல்லோரும் அதை புரிந்து கொள்ள வேண்டும் என்று இல்லை. எனவே அந்த ஐந்து பஞ்சவக்கிய சிராவணர்களில் சிராமணர்களில் சிராவகர்களில் ஒருவர் மட்டும் புத்த ஞாயிறு சொன்ன அந்த ஞான தரிசனங்களை கேட்டு அவர் அதை புரிந்து கொண்டு அவருடைய கண்களிலே ஆனந்த கண்ணீர் பெருகிற்று. அந்த அவருடைய கண்களிலே ஆனந்த கண்ணீர் பெருகி அவருக்கு ஞானக்கண் தோன்றியது என்று அந்த தம்மச்சக்கர பரிவர்த்தன விஷயத்திலே சுத்தத்திலேயே வருகிறது. இதம் அவோச்ச பகவா அத்தமான பஞ்சவக்கீய பிக்கு பகவதோ பாசிதம் அபிநந்துந்தி இமாசிமஞ்சப்பனா வியாக்காரணாஸ்மிம் பாணமணே ஆயுஷ்மந்தோ கொண்டன்னஸ்ஸ விராஜம் வீதமலம் தம்மசக்ஷும் உதபாதி யம் கிஞ்சி சமுதாய தம்மம் சப்பம் தம் நிரோத தம்மந்தி. அவ்வாறு புத்த ஞாயிறு போதித்த அந்த ஞான தரிசனங்களில் இருக்கின்ற அந்த சத்தியங்களை கண்டு அவைகளை புரிந்து கொண்டு கொண்டண்ணா என்பவருக்கு புரிதல் ஏற்பட்டு தம்ம விழி தோன்றி தம்ம சக்ஷு என்று அழைக்கப்படுகின்றார். அந்த தம்ம சக்ஷு தோன்றி அவர் கண்களிலே ஆனந்த கண்ணீர் சொரிந்து அவர் எல்லா விஷயங்களுடைய உற்பத்தியையும் அவைகளின் அழிவையும் அவைகள் மறைகின்ற தன்மையையும் பற்றிய அப்பழுக்கற்ற ஞானத்தை நான் கண்டுகொண்டு விட்டேன் என்று கொண்டண்ணா புரிந்து கொண்டதன் விளைவாக கண்ணீர் வந்தது, ஆனந்த கண்ணீர் சொரிந்தார். நம்முடைய நண்பர்களிலே கூட நாம் சொல்லுகின்ற விஷயத்தை ஒருவர் புரிந்து கொண்ட புரிந்து கொண்டு விட்டார் என்றால் அவருள்ளே ஏற்படுகின்ற மாற்றம் என்பதை நாம் காணக்கூடிய காணக்கூட காணக்கூடுவதாகவும் காண முடியும். ஸோ the body language என்று சொல்கின்ற மெய்ப்பாடுகளின் மூலமாக ஒருவர் நாம் சொன்ன விஷயத்தை புரிந்து கொண்டாரா இல்லையா இல்லையா என்பதை நாம் தெரிந்து கொள்கிறோம். கொண்டண்ணா என்கின்ற இவர் அந்த ஐந்து பஞ்சவர்க்கிய பிக்குகளில் ஒருவர். இவர்தான் முதன் முதலாக புத்த ஞாயிறு போதித்த ஞான தரிசனங்களை புரிந்து கொண்டவர். அதனாலேயே இவருக்கு புரிந்து கொண்ட கொண்டண்ணா என்கின்ற ஒரு பெயரை புத்த ஞாயிறு சூட்டுகின்றார். இது தம்மச்சக்கர பரிவர்த்தன சூத்தத்தில் அதகோ பகவா இமா உதானம் உதானசி அன்னாசி வதாபோ கொண்டன்னோ அக்ஞாசி அந்ய அக்ஞ அஞ்ஞாசி வாதபோ கொண்டன்னோ அஞ்ஞாசி வாதபோ கொண்டன்னோ இதி இதி ஹிதாம் ஆயுஷ்மந்தோ கொண்டன்னஸ்ஸ அக்ஞா அஞ்ஞாசி கொண்டன்னோ துவா ஏவ நாமம் அஹோசிதி. அக்ஞா என்றால் அறிந்து கொள்வது, சர்வக்ஞா. அனக்ஞா என்றால் அறிந்து கொள்ளாமல் இருப்பது. இவ்வாறு அக்ஞாசி வதாபோ கொண்டன்னோ அக்ஞாசி வாத்தாபோ கொண்டன்னோ இதி இதி ஹிதம் ஆயஸ்மந்தோ கொண்டன்னஸ்ஸ அக்ஞாசி கொண்டன்னோ துவ ஏவ நாமம் அகோசிதி என்று புத்த ஞாயிறுவால் அழைக்கப்பட்ட அடைமொழி கொடுக்கப்பட்ட ஒரு பெயரையுடையவராக கொண்டண்ணா மாறினார். அதாவது புரிந்து கொண்ட, முழுமையாக புரிந்து கொண்ட கொண்டண்ணன், முழுமையாக புரிந்து கொண்ட கொண்டண்ணா என்கின்ற பெயர், முழுமையாக புரிந்து கொண்ட கொண்டண்ணா என்கின்ற பெயருடையவராக, என்கின்ற அடைமொழி உடையவராக, புரிந்து கொண்ட என்கின்ற அடைமொழி கொண்டவராக கொண்டண்ணா இனிமேல் அறியப்படுவார் என்று புத்த ஞாயிறு கொண்டண்ணாவிற்கு ஒரு அடைமொழி கொடுத்தார். ஆக ஐந்து சீடர்களிலே முதன் முதலாக புத்த ஞாயிறு போதித்த ஞானத்தின் தத்துவங்களை, உண்மைகளை, அந்த ஞானத்தை முழுமையாக புரிந்து கொண்டு அதனாலேயே ஆனந்த கண்ணீர் சொரிந்து ஞானமுற்ற நிலையை எய்தியவராகிய கொண்டண்ணா என்பவரை பார்த்து புத்த ஞாயிறு, நீ புரிந்து கொண்டதனாலே இன்று முதல் யாராலும் புரிந்து கொள்ள முடியாததாக இருந்த என்னுடைய தத்துவத்தை நீ முதன் முதலாக புரிந்து கொண்டதனாலேயே கொண்டண்ணா இன்று முதல் நீ புரிந்து கொண்ட கொண்டண்ணன் என்கின்ற பெயரை உடையவராக சிறப்பு பெறுவாயாக என்று புத்த ஞாயிறு அவரை அடைமொழி கொடுத்து பாராட்டினார் என்று தம்மச்சக்க பரிவர்த்தன சுக்தத்திலே வருகின்றது. இவ்வாறு புத்த ஞாயிறுவின் தத்துவங்களை புரிந்து கொண்டவராக கொண்டண்ணா என்கின்ற அந்த ஐந்து சீடர்களில் முதன்மையான சீடர் ஒருவர் இருந்தபடியினாலே சாக்கிய வம்சத்தின் பிள்ளைகளாகிய நாம் கொண்டன் என்கின்ற அந்த பெயரை மிகவும் விசேஷமாக நம் பிள்ளைகளுக்கு சூட்டுவதிலே பெருமை வருகிறோம். அதனாலே தான் கொண்டன், கொண்டையா, கொண்டப்பா, கொண்டராஜு, கொண்டம்மாள், கொண்டப்பா, கொண்டவ்வா, கொண்டக்கா என்று கொண்டராஜு, கொண்டமணி என்று கொண்ட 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 என்று கொண்ட என்கின்ற வார்த்தையை நாம் நம்முடைய இனத்திலே பரவ வெகுவாக, மிக பரவலாக, மிக அதிகமாக பயன்படுத்துகின்றோம். ஊர்களின் பெயர்கள் கூட கொண்டம்பட்டி, கொண்டாளம்புதூர், கொண்டராஜன் பாளையம், கொண்டேஸ்வரிகுடி என்று கொண்டனா கொண்டமேடு, கொண்ட வீடு என்பதாக கொண்ட என்கின்ற வார்த்தையை கொண்டு பல்வேறு ஊர்களின் பெயர்களையும் நாம் சூட்டி மகிழ்கின்றோம். அது மட்டுமே அன்றி மிக உயர்ந்த ஞான தத்துவங்களை புத்த ஞாயிறு கொடுத்ததனாலே அந்த ஞானங்களை புரிந்து கொண்டு மலை போல நின்ற ஒரு சிறப்பான ஒரு பெருமைக்குரியவனாக கொண்டண்ணா இருக்கிறதுனாலே கொண்டண்ணர் என்கின்ற அவருடைய பெயரிலேயே அவரை ம அங்கீகரித்து மதிக்கின்ற விதமாக மலைகளுக்கு கூட கொண்ட என்கின்ற பெயர் வந்தது. இவ்வாறு அவர் கொண்டண்ணா என்பவர் புத்த ஞாயிறுனுடைய தத்துவங்களை, ஞான தரிசனங்களை புரிந்து கொண்ட முதன்மையானவர் என்பதால் கொண்டண்ணா, புரிந்து கொண்ட கொண்டண்ணா என்ற அடைமொழி பெற்று சிறப்பு பெற்றவர். அந்த வரலாற்றை, அந்த வரலாற்று சம்பவங்களை மேன்மைப்படுத்தி பாராட்டி அந்த பெருமைகளை நாம் மகிழ்ந்து நினைந்து கொண்டு கொண்டாடுவதற்காகவே இந்த பெரும் புரிந்து கொண்ட கொண்டனர் பெயரிலே நம்முள்ளே கொண்டையா, கொண்டப்பா, கொண்டராஜு, கொண்டன் என்கின்ற பெயர்கள், கொண்டம்மா, கொண்ட கொண்டக்கா, கொண்ட வள்ளி, கொண்ட நாயகி என்கின்ற பல்வேறு பெயர்கள், கொண்டம்பட்டி என்று பல்வேறு பெயர்களை எல்லாம் நாம் கொண்டன் என்கின்ற அவருடைய பெயரை போற்றுகின்ற விதத்திலே சூடிக்கொள்கிறோம் என்பதை அருமை சகோதரர்களே, சகோதரிகளே, சொந்தங்களே, பந்தங்களே, நீங்கள் புரிந்து கொள்க. இந்த அரிய கொண்டன் என்கின்ற பெயரை எப்படி அது புத்தஞாயனுடைய சீடனாகிய கொண்டண்ணாவினுடைய பெயர் என்பதை, அவர் எத்தகைய மேன்மை உற்றவர் என்பதை புரிந்து கொண்ட கொண்டண்ணர் என்கின்ற சிறப்புடையவர் என்பதை எல்லாம் நம் பிள்ளைகளுக்கும் நம் சொந்தங்களுக்கும் நீங்கள் பரப்பி அவர்களுக்கு விராவச் சொல்லி விளங்கச் சொல்லி விரித்து சொல்லி நம்முடைய வரலாற்றின் தத்துவத்தின் ஒளிபெரும் பெருநாயகனாகிய புத்தனின் வழியிலே செல்வோமாக. நாம் சாக்கியர்கள் என்பதை நாம் வரலாற்று ரீதியாக மட்டுமன்றி உயிரியல் ரீதியாகவும் சாக்கியர்களாக ராஜர்களாக இருக்கிறோம் என்கின்ற உண்மையை நீங்கள் புரிந்து கொண்டு புரிந்து கொண்டு தெளிந்து கொண்டு நாம் புத்த வம்சம் என்கின்ற சாக்கிய வம்சம் என்கின்ற அந்த தெளிவுற்று புரிவு புரிதலுற்று நீங்களும் புத்த ஞாயிறின் தத்துவங்களை புரிந்து கொண்டு எழுந்த புரிந்து கொண்ட கொண்டனரைப் போல நீங்களும் அமோக சித்தி உற்று கொண்டனரைப் போல் எழுக உயர்க என்று நாம் உம்மை மங்களங்கள் கூறி வாழ்த்துகின்றோம்.